ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிட்ற இனிப்பு நிறைஞ்ச பேரிச்சம்பழத்தை பத்தி தாங்க பேச போறோம். பேரிச்சம்பழம் ஒரு சாதாரண பழம் இல்லைங்க. அது இயற்கையிலேயே ஒரு எனர்ஜி பூஸ்டர்னு சொல்லலாம். அது நம்ம உடலுக்கு தர சக்தி, ஆரோக்கிய நன்மைகள், உடல் எடையை கூட்டுற திறன், நோய் எதிர்ப்பு சக்தி, ஆல் இன் ஒன் பழம்னு கூட சொல்லலாம். சுவை மிகுந்த இந்த பேரிச்சம்பழம் நம்மளோட இனிப்பு தேடலை குறைக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய நன்மைகளை நம்ம உடம்புக்கு கொடுக்குது. இதனால இந்த பேரிச்சம்பழத்தை நம்ம தினமும் உணவுல சேர்த்து கொள்றதால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்ன்றதை பத்தி விரிவா நான் இப்போ சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த பேரிச்சம்பழம் பெரும்பாலும் மத்திய கிழக்கு நாடுகள்ல, குறிப்பா சவுதி அரேபியா, துபாய், ஈரான், எகிப்து போன்ற இடங்கள்ல வளருதுங்க. டேட் பிளம் அப்படின்னு இந்த மரத்துல இருந்து தான் இது விளையுது. தமிழ்ல இதை பேரிச்சம் அப்படி இல்லைன்னா இனிப்பு பனை அப்படின்னு சொல்லலாம். இது பல வகையில கிடைக்குதுங்க. மெஜில், டெக்லட் நூர், அஜ்வா, இப்படி பல வகையில இந்த பேரிச்சம்பழம் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டிலையும் ரமலான் மாதத்துல இதை அதிகமா பயன்படுத்துறது நம்ம தான். இந்த பேரிச்சம்பழத்துல இருக்கிற முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன தெரியுமா? நார்ச்சத்து, இயற்கை சர்க்கரை, இரும்பு, glucose, fructose, sucrose, calcium, potassium, magnesium, vitamin B6, vitamin K, antioxidant. அதனாலதான் பேரிச்சம்பழம் உடம்புக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜியை கொடுக்குது. பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் இந்த பேரிச்சம்பழத்துல நிறையவே இருக்குங்க. எனவே இந்த பேரிச்சம்பழத்தை நம்ம சாப்பிட்றதால எலும்புகள் வலுவடையுது. ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு நோய்களை எதிர்த்து போராட உடலுக்கு பலத்தை இந்த பேரிச்சம்பழம் நமக்கு கொடுக்குது அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லப்பட்டிருக்கு. செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமா வச்சிருக்குங்க. பேரிச்சம்பழத்துல நார்ச்சத்து அதிகமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட செரிமான மண்டலம் சரியான முறையில செயல்படுறதுக்கு இந்த நார்ச்சத்து ரொம்பவே தேவையான ஒண்ணு. நார்ச்சத்து எடுத்துக்கொள்றதன் மூலம் மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாம வயிறு சுத்தம் செய்யப்படுது. தினமும் இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றவங்களோட செரிமான அமைப்பு பேரிச்சம்பழம் சாப்பிடாதவங்களை விட சிறப்பா செயல்படுது அப்படின்னு பிரிட்டிஷ் ஜேர்னல் ஆஃப் நியூட்ரிஷனல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்றதால மன அழுத்தம் மற்றும் மனசோர்வை தீர்க்க முடியுமா? பேரிச்சம்பழம் சாப்பிட்றதால வைட்டமின் B6 நமக்கு கிடைக்குது. இது உடல்ல செரட்டோனின் உருவாக காரணமா இருக்கு. செரட்டோனின் ஒரு நல்ல மனநிலையை பராமரிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நோர்பைன்ஃப்ரைன் அப்படிங்கிற மன அழுத்தத்தை குறைக்க இது உதவியா இருக்கு. இதயம் ஆரோக்கியமா இருக்கும். பேரிச்சம்பழம் சாப்பிட்றது டைகிளிசரைடு அளவை குறைக்குது. அது மட்டும் இல்லாம ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்குது. இது ரெண்டும் இதய நோய் மற்றும் ஆர்த்தோஜெனிஸ் வழிவகுத்து. கூடுதலா பேரிச்சம்பழத்துல அதிக அளவுல பொட்டாசியம் சத்து இருக்கு. இது குறைந்த ரத்த அழுத்தத்தை குறைப்பதோட பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை குறைக்குது அப்படின்னு ஆய்வுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. பருவகால மாற்றங்களால ஏற்படுற சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுங்க. இந்த பேரிச்சம்பழம் நம்ம சாப்பிட்றதால அன்றாட வாழ்வுல சுறுசுறுப்பா இருக்கிறது மட்டும் இல்லாம பலமான நோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு கிடைக்குது. இதனால பருவகால மாற்றங்களால உருவாகும் நோய்கள் நம்மளை விட்டு நீங்கும்.
ஸோ எந்த விதமான நோய்க்கும் நம்ம ஆளாக மாட்டோம். உடல் எடையை குறைக்க நீங்க பல்வேறு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கீங்க அப்படின்னா, அப்படி என்ன நடவடிக்கை எடுத்தாலுமே உங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கலன்னு நினைக்கிறீங்கன்னா பேரிச்சம்பழத்தை தவறாம சாப்பிடுங்க. இதுல இருந்து கிடைக்கிற நார்ச்சத்து உங்களோட வயிறை நீண்ட நேரம் நிறைவா இருக்கிறது மாதிரி உணர வைக்கும். இது மட்டும் இல்லாம பேரிச்சம்பழத்துல பல வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குங்க. அது உடல்ல உள்ள நச்சுக்களை வெளியேற்றி வளர்ச்சிதை மாற்றத்தை சிறப்பா வச்சிருக்கும். இதனால இது உடல் எடையை குறைக்க உதவுது அப்படின்னு சொல்லலாம். இந்த பேரிச்சம்பழத்துல உள்ள இயற்கை சர்க்கரை உடனடியா உடலுக்கு சக்தியை தருதுங்க. முக்கியமா நோன்பு திறக்கும் போது சாப்பிட்டோம் அப்படின்னா உடனே புத்துணர்ச்சி நமக்கு கிடைக்குது. ரத்த சோகையை குணமாக்குது. இரும்பு நிறைய இருக்கிறதால ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கப்படுதுங்க. பெண்களுக்கு மாதவிடாய் காலத்திலையும் கர்ப்பிணி பெண்களுக்கும் ரொம்பவே நல்லதுதான் இந்த பேரிச்சம்பழம். எலும்பை பலமாக்குது. கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் இருக்கிறதால எலும்பு பலப்படுத்துது. மூட்டு வலி, எலும்பு பலவீனம் போன்ற பிரச்சனைகள் குறையுது. நார்ச்சத்து நிறைய இருக்கிறதால மலச்சிக்கலை தடுக்கும். காலையில வெறும் வயிற்றுல 2 பேரிச்சம்பழம் வெந்நீர்ல நனைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா குடல் சுத்தமாகும். பொட்டாசியம் இதய துடிப்பை சரியா வச்சுக்கொள்ள உதவுதுங்க. மோசமான கொழுப்பை இது குறைக்குது. ஸோ இதயம் ஆரோக்கியமா இருக்கும். மூளை நினைவாற்றலை அதிகரிக்குது. விட்டமின் B6 மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நரம்பு மண்டலத்தை காக்குதுங்க. மாணவர்கள், மூத்தவர்கள் இதை சாப்பிட்டாங்கன்னா நினைவாற்றல் உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. பேரிச்சம்பழம் கர்ப்ப காலத்துல சாப்பிட்டோம் அப்படின்னா பிரசவம் எளிதா நடக்க உதவுது அப்படின்னு சொல்லப்படுது. இது யூட்ரஸ் மசில் வலுவாக உதவியா இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இதுல இயற்கையான டானிக் மாதிரி வேலை செய்யற ஒரு பொருள் இருக்கு. பாதுகாப்பு சக்தியை உயர்த்தி வைரஸ் மற்றும் பாக்டீரியாவை எதிர்க்கிற தன்மை இதுக்கு ரொம்பவே அதிகமா இருக்குங்க. விட்டமின் சி மற்றும் விட்டமின் டி ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கிறதால தோல் பளபளப்பாகும். முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாகவும் இருக்கும். எடை குறைவா இருக்கிறவங்களுக்கு பேரிச்சம்பழம் ரொம்பவே நல்லதுங்க. டெய்லி பால் சேர்த்து 3 பேரிச்சம்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா ஆரோக்கியமா எடை கூடும், பாலுணர்ச்சி அதிகரிக்கும். இது ஒரு இயற்கையான அப்ரோடிசியாக். இது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருக்குமே சக்தியை தருது. மெக்னீசியம், பொட்டாசியம் இது மனநிலையை சீராக்கி மன அழுத்தத்தை குறைக்க உதவியா இருக்கு. பேரிச்சம்பழம் ஆரோக்கியமானதுதாங்க. ஆனா அதிகமா சாப்பிட்டோம் அப்படின்னா சில பக்க விளைவுகள் இருக்கு. அதிக சர்க்கரை இருக்கிறதால சர்க்கரை நோயாளிகள் அளவா மட்டும்தான் சாப்பிடணும். அதிக கலோரி அதிகம் சாப்பிட்டோம் அப்படின்னா எடை சீக்கிரம் கூடும். பல் நச்சு மற்றும் சிதைவு ஏற்படும். இனிப்பு பழம் அப்படின்றதால சாப்பிட்ட பிறகு பல் துலக்கிறது ரொம்பவே அவசியமான ஒண்ணுங்க. செரிமான பிரச்சனை ஏற்படலாம். அதிகமா சாப்பிட்டா வயிற்று வலி, வாயு குமட்டல் இதெல்லாம் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு தோல் அரிப்பு, மூக்கடைப்பு போன்ற அலர்ஜி ஏற்படலாங்க. ஸோ ரொம்பவே கவனமா இருக்கணும். அப்படின்னா இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுக்கான சரியான முறை என்ன தெரியுமா? ஒரு நாளைக்கு 3ல இருந்து 5 பழம் சாப்பிட்றது போதுமானது. காலையில வெறும் வயிற்றுல வெந்நீர்ல நனைச்சி சாப்பிட்டோம்னா ரொம்பவே சிறந்ததுன்னு சொல்லப்படுது. குழந்தைகளுக்கு பால் சேர்த்து பேரிச்சம்பால் செஞ்சு கொடுக்கலாம். இது அவங்களோட இம்யூனிட்டியை ரொம்பவே பூஸ்ட் பண்ணும். ஜூஸ், ஸ்மூத்தி, இனிப்பு உணவுகளை இதை நம்ம சேர்த்து சாப்பிடலாம்.
பழைய தமிழர் காலத்துல பேரிச்சம்பழம் ஒரு மருத்துவ பழம்னு கருதப்பட்டு வந்திருக்குங்க. பருவநிலை மாறும் நேரத்துல உடல் சோர்வு வந்தா இதை சாப்பிட சொல்லுவாங்க. மிகவும் நீண்ட ஆயுள் பெற்றவங்களின் உணவுல இதை அடிக்கடி நம்ம பார்த்திருக்கலாம். இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்டா நீண்ட ஆயுளோட இருக்கலாம்னு ஒரு சேயிங் இருக்கு. இந்த பேரிச்சம்பழம் ஒரு இனிப்பு பழம் மட்டும் இல்லைங்க, அது ஒரு இயற்கை மருந்து. அதை குறைஞ்ச அளவுல சரியான முறையில டெய்லி நம்ம உணவுல சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி, ஆரோக்கியம் இது மூணுமே நம்ம வசம் வருங்க. இயற்கையிலேருந்து ஆரோக்கியம் பெறுவோம், மருந்தில்லா வாழ்வை உருவாக்குவோம். உங்கள எத்தனை பேருக்கு வந்து பேரிச்சம்பழம் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.